அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒழுவின் போது உதிரும் பாவங்கள். மேலே இடம்பெற்ற ஹதீஸில் கடமையாக்கப்பட்ட ஒழுவை எப்படி செய்ய வேண்டும் என்பதை மேற்கண்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ் விளக்குகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்ற முஸ்லீமில் இடம்பெறுகின்ற மற்றொரு ஹதீஸ், ஒவ்வொரு உறுப்பை கழுவுகின்ற போது அந்தந்த உறுப்புகளின் பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என்று தெரிவிக்கின்றது. ஒரு முஸ்லிமான அல்லது இறை நம்பிக்கை கொண்ட அடியார் ஒழு செய்யும் போது முகத்தை கழுவினால் கண்களால் பார்த்து செய்த பாவங்கள் அனைத்து முகத்தை கழுவிய நீருடன் அல்லது நீரின் கடைசி துளியுடன் முகத்திலிருந்து வெளியேறுகின்றன. அவர் கைகளை கழுவும் போது கைகளால் பற்றி செய்திருந்த பாவங்கள் அனைத்தும் கைகளை கழுவிய தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் கடைசி துளியுடன் வெளியேறுகின்றன. அவர் கால்களை கழுவும் போது கால்களால் நடந்து சென்ற பாவங்கள் அனைத்தும் கால்களை கழுவிய நீரோடு அல்லது நீரின் கடைசி துளியோடு வெளியேறுகின்றன. இறுதியில் அவர் பாவங்களிலிருந்து தூய்மை அடைந்தவராக அந்த இடத்திலிருந்து செல்கின்றார் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு. முஸ்லிம் நானூத்தி பன்னெண்டில் பதிவாகி உள்ளது. இன்ஷா அல்லாஹ் ஒழுவை முழு திருப்தியுடன் அவனுக்கு செயல்படுத்துவதற்கு நன்றி செலுத்துவதுடன் நாம் இந்த ஒழுவை செய்து தொழுதுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.